ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா லோ பட்ஜெட்டில் மறுபடியும் ஒரு எக்ஸல் ஒன்று வந்திருக்கு. அதோட ஒரு பைக்கு ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. வாங்க பார்க்கலாம்.
இந்த வண்டியோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. சிங்கிள் ஓனர் பேரில் இருக்குது, ஒரே ஓனருங்க. வண்டிக்கு இன்சூரன்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் மாதம் வரைக்கும் இருக்குங்க. இன்னும் ரெண்டு வருஷம் கரண்ட்டில் இருக்குது இன்சூரன்ஸு. வண்டியில் வந்து சின்ன கிராட்சு இந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லைங்க. வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து டிஎன் அறுபத்தாறு ஏ தொண்ணூற்றி ரெண்டு அறுபத்தி நாலு. எந்த பொரிச்சல் கிரிச்சல் ஒன்றும் இல்லைங்க. வண்டி நீட்டான கண்டிஷனில் இருக்குங்க. டயர் பாயிண்ட் பாருங்கள், ஒரு நாற்பத்தஞ்சு பர்சன்ட் இருக்கும். பாருங்கள், இந்த வண்டிக்கு செல்ஃப் கிடையாது. இந்த வண்டி மார்க்கெட்டில் நாற்பத்தி மூணாயிரரூவா வரைக்கும் போகுங்க. நாங்கள் வந்து முப்பத்தெட்டாயிரம் தான் சொல்கிறோம். நேரில் வர்றவங்களுக்கு கண்டிப்பாக அனுசரித்து தருவோம். லோடு அடிக்காத வண்டிங்க. ஆஃபீஸ் பர்பஸ்க்காக எடுத்த வண்டி. லோடு வெயிட் எதுவும் ஏற்றாத வண்டிங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இந்த வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலுங்க. இன்சூரன்ஸு அடுத்த வருஷம் மார்ச் மாதம் வரைக்கும் இருக்குது. ஓடிக்கிற கிலோமீட்டர் பாருங்கள், லைவாக காட்டுறேன் பாருங்கள். கிலோமீட்டரும் கம்மியாக தான் ஓடி இருக்குது வண்டியில். இந்த வண்டி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இந்த வண்டியோட வீடியோ வந்து ஆல்ரெடி நாங்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்டிருக்கோம். இருந்தாலும் திரும்பவும் இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்கிறேங்க. இந்த வண்டியோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. இதுவும் கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க. ஒரே ஓனர் பேரில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் நாலு மாதம் இருக்குங்க. இந்த வருஷம் நாலா நாலு மாதம் வரைக்கும் இருக்குது. இந்த வண்டியோட ரேட்டு வந்து முப்பத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. நேரில் வர்றவங்களுக்கு ஒரு சின்ன நெகசபிளில் கொடுக்கலாம். பாருங்கள், இதுவும் பாடி லைன் நல்லா நல்லா நீட்டாக தெளிவாக இருக்குங்க. இது வந்து இன்ஜின் பெயிண்ட் போயிருக்குங்க, வேறு ஒன்றும் இல்லை. இன்ஜினில் ஆயில் கீழ் எந்த எந்த மாதிரி லீக்கேஜ் ப்ராப்ளமெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இந்த வண்டி இருக்கிற இடம் வந்து உடுமல்பேட்டையில் இருக்குங்க. இந்த வண்டி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இந்த வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக ரேட் அனுசரித்து தரப்படுங்க. இந்த வண்டி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. பாருங்கள், வண்டி நல்லா நீட்டாக இருக்குது. வண்டியிலலாம் எந்த குறையும் இருக்காதுங்க. வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இந்த வண்டியில் வந்து செல்ஃபெல்லாம் நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க. எடுக்கிறவங்க எந்த வேலையும் செய்ய தேவையில்லை. வண்டி நல்லா நீட்டாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க.